ஒட்டகம் மேய்க்க முடியாதுன்னு சொன்னவர்கள் சுட்டு கொலை செய்யப்பட்டார். திருவாரூரிலிருந்து வேலை தேடி வெளிநாடு சென்றவருக்கு இந்த கொடுமை. சொந்த ஊரில் காய்கறி வியாபாரம் பண்ணிட்டு வந்த முத்துக்குமரன் என்பவர் செய்கிற வேலையில் சரியான வருமானம் இல்லாமல் குடும்பம் நடத்த ரொம்பவும் கஷ்டப்பட்டிருக்காரு. வெளிநாடு போனால் நிறைய பணம் சம்பாதிக்கலான்ற ஆசை தான் இந்த விளைவுக்கு காரணம். இருந்த கஷ்டம் போதாமல் வட்டிக்கு 1.5 லட்ச ரூபாய் கடன் வாங்கி அதை ஒரு ஹைதராபாத்தில் உள்ள ஒரு நிறுவனத்துக்கிட்ட கொடுத்து வெளிநாடு பறந்திருக்கிறார் இவர். போகிறதுக்கு முன்னாடி இவங்க வந்து அந்த நிறுவனத்துக்கிட்ட எனக்கு வந்து ஒரு சேல்ஸ்மேன் வேலை இல்லாட்டி ஒரு ஆஸ்பத்திரி வேலை ஏதாவது ஒன்று வாங்கி தரணும்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட வாக்குறுதி கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த நிறுவனமும் ஒத்துக்கொண்டிருக்கிறது. அங்கே போனதுக்கப்புறம் கதை வேற மாதிரி ஆயிடுச்சு. அங்கே போனதுக்கப்புறம் ஒரு செல்வந்தர் வீட்டில் வந்து வேலைக்கு சேர்ந்திருக்காரு. அவர் என்னடானா இவரை வந்து ஒட்டகம் மேய்க்க சொல்லியிருக்காங்க. முடியாதுன்னு சொன்னதுக்காக இவரை வந்து அடிமைப்படுத்தினது இல்லாமல் கொலை மிரட்டல் வேற விடுச்சிருக்காரு. இந்த செய்தியை ஃபோன் மூலமாக தன் மனைவி கிட்ட சொல்லி அழுது புலம்பி இருக்காரு முத்துக்குமரன். அது மட்டும் இல்லாமல் இவங்க தங்குறதுக்கும் சரியான இடம் இல்லைனோ, அங்கே தங்குற இடத்துல ஒரு மின் வசதி கூட இல்லைனோ ரொம்பவும் மனநொந்து பேசியிருக்கார் முத்துக்குமரன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்கள் அங்கே இருக்க வேணாம், நீங்கள் திரும்ப ஊருக்கே வந்துருங்கன்னு மனைவியும் சொல்லியிருக்காங்க. இவர் முதலாளிகிட்ட எனக்கு இந்த வேலை பிடிக்கல, எனக்கு திரும்ப ஊருக்கே அனுப்பிச்சு விட்டுடுங்கன்னு சொல்லி முறையிட்டிருக்கார். ஆனால் அந்த முதலாளி அதுக்கு எதுக்கும் சம்மதிக்காம இவரை ரொம்பவும் கொடுமைப்படுத்தியிருக்காங்க. என்ன செய்யறதுன்னு தெரியாம முத்துக்குமரன் இந்திய தூதரகத்தை அணுகியிருக்கிறார். இந்த விஷயம் இந்த முதலாளிக்கு தெரிய வர இவர் ஒட்டகம் மேய்க்கிற இடத்துக்கே போய் துப்பாக்கி எடுத்து சுட்டு கொண்டிருக்காரு. கஷ்டமோ நஷ்டமோ ஊரோட இருங்கடான்னு சொன்னா எவன் கேட்குறான்? ஒருத்தர் வெளிநாட்டுக்கு வேலைக்காக போகணும்னா தகுந்த படிப்பும் அந்த படிப்புக்கு தகுந்த வேலைக்கான அதிகாரப்பூர்வமான அழைப்பு இதழும் இருக்க வேண்டும். அதை விட்டுட்டு பணத்தை மட்டுமே குறிக்கோளாக வச்சுட்டு ஏதாவது ஒரு வேலையை பார்த்துக்கலான்னு சொல்லி போனால் இதுதான் நிலைமை. இங்கே நம்ம ஊரில் வேலை பார்க்குறப்பவே 1000 பாலிடிக்ஸு, போட்டி, பொறாமைன்னு எத்தனையோ இருக்குது. இங்கேயே இப்படி இருக்குன்னா மொழி தெரியாத ஒரு ஊரில் போய் எப்படி சமாளிக்கிறதுன்னு கொஞ்சமாவது யோசிக்க வேண்டாம். நம்ம ஊரில் வேலை பார்த்தா ஒரு வேலை பிடிக்கலன்னா இன்னொரு வேலையை பார்த்து போய்கிட்டே இருக்கலாம். ஆனால் அந்த ஊரில் அப்படி முடியுமா? தகுதியான படிப்போ வேலையோ தெரியாமல் வெறும் பண ஆசையில் வெளிநாட்டுக்கு படையெடுக்கும் இளைஞர்களுக்கெல்லாம் இது ஒரு பாடம். இந்த உலகத்தில் நம்ம ஒரு சில விஷயங்களை கேட்டு திருந்திக்கணும், இல்லை பார்த்து திருந்திக்கணும். வெளிநாட்டில் சுட்டு கொள்றதெல்லாம் சர்வ சாதாரண விஷயம். அந்த வெளிநாட்டு பரதேசி எவ்வளவு பெரிய ஃப்ராடாக இருப்பானோ, இவருடைய கஷ்ட காலத்துக்கு அவர்கிட்ட போய் மாட்டிக்கிட்டாரு. எவ்வளவுதான் கேட்டாலும் பார்த்தாலும் நாங்கள் திருந்த மாட்டோம், பட்டு தான் திருந்துவோன்னு அடம்பிடிச்சு போகிறவங்க கிட்ட நம்ம என்னத்தை சொல்ல முடியும்?